இன்னைக்கு நாம் எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறோம்? நம்முடைய நம்பிக்கையில நம்ம ஆண்டவரை நம்புறோம். பணம் வேணும், பொருள் வேணும், சொத்து வேணும், நகை வேணும், அழிந்து போகக்கூடிய காரியங்களுக்காக ஜெபிக்க ஆண்டவர் நம்மை அழைக்கவில்லை. மாறாக இயேசு எனக்குள் வர வேண்டும் என ஜெபிக்க வேண்டும். கிறிஸ்துவுக்கு பிரியமானவர்களே, 1 யோவான் 2வது அதிகாரம் 16-17 வசனம் அழகாக சொல்கிறது, உலக போக்கின்படி நீங்கள் நடக்காதீர்கள், உங்களுடைய உள்ளத்தை ஆண்டவருக்காக கொடுங்கள், ஆண்டவருடைய திருவுளத்தை அறிந்து கொள்ளுங்கள். அதை நிறைவேற்றும் பொழுது கடவுள் உங்களை அழியாமல் பாதுகாக்கிறார். அன்னை மரியாள் இந்த உலகத்திற்கு தன்னை கொடுக்கவில்லை, மாறாக கடவுளுக்கு கொடுத்தார். அந்த நம்பிக்கை தான் அந்த தாயை மண்ணுக்கு கொடுக்காமல் விண்ணுக்கு எடுத்து சென்றது.